ஏன்னா இன்னைக்கு அத்தியாவசிய விலைகளுடைய சாராம்சம் கூடிருச்சு. எல்லா விலையும் கூடியிருக்கும் போது விவசாயிகள் எதிர்பார்த்த குவிண்டால் ஒன்றிற்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிடைக்கும்னு எதிர்பார்த்தோம், அது கிடைக்கல. அது அதை அதை தொடர்ந்து நாங்கள் வந்து தமிழக அரசுகிட்ட நாங்கள் அதை வந்து தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறோம். தென் மாவட்டங்கள் வந்து பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு போயிடுச்சு. இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த ஆண்டு எல் நீனோ வருஷம்னு சொல்லி கடுமையான புயல் ஒரே நேரத்தில் கொட்டி தீர்த்ததுனால எங்கள் விவசாய நிலம்லாம் பாழ்பட்டு போயிடுச்சு. நாங்கள் நம்பி கடன் வாங்கின சூழல் எல்லாமே வந்து எங்களுடைய வாழ்வாதாரம் அதல பாதாளுக்கு போயிடுச்சு. தமிழக அரசாங்கம் வந்து தேர்தல் வாக்குறுதியை ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுப்போம் நீங்கள் சொன்னீங்க. எதன் அடிப்படையில் நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுப்போம்னு சொன்னீங்க? அன்னைக்கு நீங்கள் அரிசி விலையை ஒப்பீடு பண்ணல, அன்னைக்கு மற்ற விலையை நீங்கள் வந்து இப்போ ஒப்பீடு பண்ணலை. ஒரு ஏக்கர் ஒன்றுக்கு குறைந்தபட்சம் தமிழகத்தில் இருக்கிற விவசாயிகள் வந்து முப்பது டு முப்பத்தி ஐயாயிரம் வரைக்கும் நாங்கள் செலவு பண்ணுறோம். ஒரு சினிமா ஒருத்தர் எடுக்காரு, அவர் சினிமா எடுத்தாருன்னா ரெண்டு படம் நடிப்பார் அல்லது மூணு படம் நடிப்பார். அவருக்கு ஐநூறு கோடி அறுநூறு கோடி ரூபா கட்டுற வந்துருது. ஒரு சினிமா டிக்கெட் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு இரவும் பகலையும் வந்து கட்டவுட்டுக்கு அபிஷேகம் பண்றான். ஒரு விவசாயி காலையில ஆரம்பிச்சு இரவு பத்து மணி வரைக்கும் வயக்காட்டில் கிடக்கிறான், கழனியில் கிடக்கிறான், களத்து மேட்டில் கிடக்கான். அவனுக்கு பாம்பு கடிக்குது, பல்லி கடிக்குது, அவன் சொல்லனா துயரத்துக்கு இருக்கிறான், கொட்டுற மலையில கிடக்கிறான், கொளுத்துற வெயில்ல கிடக்கிறான். அவனை பாதுகாக்கிற யார் பாதுகாக்கணும்? விவசாயிகள் பாதிக்கப்படும் போதில், விவசாயிகள் நசிக்கப்படும் போதில், விவசாயி இந்த அரசாங்கத்தை கோரிக்கை வைக்கும் போதில் இந்த உண்மைத்தன்மையை வந்து ஏன் அரசாங்கத்துக்கு நீங்க வந்து ஊடகவாதிகள் வந்து அதை வந்து சொல்ல மாட்டேங்கிறீங்க? எங்களுடைய உணர்வுகளும் எங்கள் உண்மைகளும் நாங்க சேத்துல கஷ்டப்படுறோம் ஐயா, வயல்ல கஷ்டப்படுறோம். நாங்க சினிமா ஷூட்டிங் எடுக்கல. பெரும்பான்மையை ஜெயிச்சு நீங்க இன்னைக்கு வந்திருக்கீங்களா, உங்கள்ட்ட நாங்க கோரிக்கை வைக்கிறோம். நீங்க நாற்பது எம்பி வச்சிருக்கிறீங்க, டெல்லி பார்லிமெண்ட்டை முடக்குங்க, டெல்லி பார்லிமெண்ட் நடத்த விடாதீங்க, விவசாயிகளுக்கு இந்த பிரச்சனை கேட்கிறான்னு சொல்லுங்க. அந்த விஷயத்தை நீங்க சொல்லலையே. அப்படி சொல்லும் போல எங்க ரத்தம் கொதிக்காதாங்க, எங்க எங்களுடைய உணர்வுகள் என்ன ஆகுறது? இதனுடைய வாழ்வாதாரம் விவசாயத்துல ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க அல்லது ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க எப்படி வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி, அவங்களுடைய ஜீவாதார உரிமை எப்படி, அவங்க கடன் வாங்கின கடனை கட்டணுமா இல்லையா? எந்த விவசாயி வாங்கின கடனை கட்டாம வெளிநாடு ஓடி இருக்கிறான்? திராவிட முன்னேற்ற கழக தமிழக அரசு தற்போது நீங்க அரசாட்சியில இருக்கிறீங்க. இந்த ஆண்டு இப்ப நீங்க கொடுத்தனுடைய பலன் இப்ப என்ன பண பலன்னு சொல்லுங்க. நீங்க எங்களுக்கு விவசாயிகள் கொடுத்த திட்டங்களை சொல்லுங்க. ஒரு விவசாயி மானியம் வாங்கணும் அப்படின்னு சொன்னா அவனுக்கு எந்த என்ன செய்யறீங்க? ஊருக்கு நாலு பேர் கொடுத்துட்டு நாங்க கொடுத்துட்டோம் அப்படின்னு பெரிய தண்டோரா போட்டுறீங்க.
மத்திய அரசாங்கத்தை விவசாயிகள் சார்பாக தேசிய வேளாண் திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி எத்தனை தடவை நீங்க தமிழக அரசானுடைய சார்பாக போயிருக்கிற டெல்லி பிரதிநிதிகள் முடக்கிருக்கிறிய, முடக்குங்க.
குக்கு செய்தி நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் ராஜா. Tamil Nadu மாநில விவசாயிகள் சங்க தலைவர் திரு எம்எஸ்கே பாக்கியநாதன் ஐயா நம்மோடு இருக்கிறார். வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
ஐயா, விவசாய பட்ஜெட் வந்து இப்போ இந்த இந்த வருடம் வந்து அறிவிச்சிருக்காங்க சட்டப்பேரவையில். இதில் என்ன ஐயா உங்களுக்கு வந்து பலன் வந்து இதில் என்ன உங்களுக்கு கிடைச்சிருக்கு, என்ன பலன் கிடைக்கல?
Tamil Nadu முதல்வர் ஐயா அவர்கள் வந்து நான்காவது முறையாக வேளாண் பட்ஜெட்டை அறிவித்திருக்கிறார். அவர் அறிவிப்பு செய்தமைக்கு தமிழகத்தில் இருக்கிற அனைத்து விவசாய சார்பாக அவருக்கு கோடிக்கணக்கான நன்றிகளையும் வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த பட்ஜெட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான தேர்தல் அறிக்கையில் குவிண்டால் ஒன்றுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கணும்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதியாக ஐயா அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. அது இந்த பட்ஜெட்டில் வரும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். அந்த திட்டம் வந்து எங்களுக்கு கிடைக்கல. எங்களுக்கு மூலதன செலவு, உற்பத்தி செலவு, கட்டுமான செலவு, லேபர் செலவு அப்படின்னு பல்வேறு விதமான செலவுகள் இருக்குது. இன்னைக்கு நெல்லை தனியார் வந்து கொள்முதல் செய்கிறதுல அதிகமான விலைக்கு பண்ணுறாங்க. தமிழக அரசாங்கம் பிரைவேட் மார்க்கெட்டில் சந்தை மதிப்புல கொள்முதல் செய்கிறத விட மிகவும் ரொம்ப குறைஞ்ச இதில் வந்து இன்னைக்கு பண்ணுறாங்க. இதனால் எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது, எங்களுடைய பொருளாதாரம் வந்து பாதிக்கப்படுகிறது. இதை நம்பியே நாங்கள் இருக்கிற ஜீவனாம்சம் பண்ணுறதுக்கு எங்களால் வந்து பண்ண முடியலை. ஏன்னா இன்னைக்கு அத்தியாவசிய விலைகளுடைய சாராம்சம் கூடிருச்சு. எல்லா விலையும் கூடியிருக்கும்போது விவசாயிகள் எதிர்பார்த்த குவிண்டால் ஒன்றிற்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிடைக்கும்னு எதிர்பார்த்தோம், அது கிடைக்கல. அது அதை அதை தொடர்ந்து நாங்கள் வந்து தமிழக அரசுகிட்ட நாங்கள் அதை வந்து தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறோம். இப்போ வந்து குறிப்பாக தென் மாவட்டங்களில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக கடுமையான வறட்சி நிலவியது. அந்த வறட்சியின் போதில் நாங்கள் வந்து தென் மாவட்டங்கள் குறிப்பாக ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி போன்ற தென் மாவட்டங்கள் வந்து பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு போயிடுச்சு. இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த ஆண்டு எல் நீனோ வருஷம் சொல்லி கடுமையான புயல் ஒரே நேரத்தில் கொட்டி தீர்த்ததுனால எங்கள் விவசாய நிலம்லாம் பாழ்பட்டு போயிடுச்சு. நாங்கள் நம்பி கடன் வாங்கின சூழல் எல்லாமே வந்து எங்களுடைய வாழ்வாதாரம் அதல பாதாளுக்கு போயிடுச்சு.
Tamil Nadu அரசாங்கம் எங்களுக்கு சிறப்பு திட்டம் தீட்டி எங்களுக்கு வந்து நாங்கள் வாங்கின கூட்டுறவு வங்கி, தேசிய வங்கியில் வாங்கியிருந்த கடன்களை முழுமையாக தள்ளுபடி செய்வாங்கன்னு ஒரு ஆவலோடு எதிர்பார்த்துக்கிறோம் தான். அந்த அறிவிப்பு இந்த வேளாண் நிதிநிலை இருக்கிற இல்லாது எங்களுக்கு பெருத்த ஏமாறுதல் தருகிறது.
ஐயா, சந்தை மார்க்கெட்டில் இப்போ வந்து நல்ல அரிசியே கிட்டத்தட்ட வந்து ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்குது. ஐயா, குவிண்டாலுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்து கேட்குறீங்க, இது எப்படிங்க ஐயா பார்க்க முடியும்?
ஐயா, இப்போ இன்றைக்கி வந்து எப்படின்னா நீங்கள் உங்கள் கேள்வி எனக்கு விசித்திரமாக இருக்குது, அதே நேரத்தில் வேடிக்கையாகவும் இருக்குது. இந்த நாட்டினுடைய பொருளாதார தற்சார்பு பொருளாதாரம் அல்லது வந்து இந்த நாட்டினுடைய கட்டமைப்பு அல்லது இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, இந்த நாட்டினுடைய முன்னேற்றம் யாரை சார்ந்திருக்குன்னா விவசாயம் சார்ந்து தான் இருக்குது. இந்த மண்ணையும் மக்களையும் நம்பித்தான் வந்து அரசாங்கமோ அரசியல் கட்டமைப்போ மற்ற எல்லாமே இருக்க முடியும். இந்த சூழ்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் குறைந்தபட்ச ஆதார விலையை கொடுக்கும்னு சொல்லி மத்திய கவர்மெண்ட் கொண்டு வருது. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து உத்தரவாதப்படுத்தலை. தமிழ்ல தமிழக அரசாங்கம் வந்து தேர்தல் வாக்குறுதியை ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுப்போம் நீங்கள் சொன்னீங்க. எதன் அடிப்படையில் நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுப்போம்னு சொன்னீங்க? அன்னைக்கு நீங்கள் அரிசி விலையை ஒப்பீடு பண்ணல, அன்னைக்கு மற்ற விலையை நீங்கள் வந்து இப்போ ஒப்பீடு பண்ணலை. ஒரு ஏக்கர் ஒன்றுக்கு குறைந்தபட்சம் தமிழகத்தில் இருக்கிற விவசாயிகள் வந்து முப்பது டு முப்பத்தி ஐயாயிரம் வரைக்கும் நாங்கள் செலவு பண்ணுறோம். ஆனால் இன்னைக்கு எங்களுக்கு ஒரு ஏக்கரில் பத்து முடையும் பதினஞ்சு முடையும் வந்துச்சுன்னா நீங்கள் எண்ணூறுரூவாய்க்கு ரேட் எடுத்தீங்கன்னா அவன் வந்து பத்து முடைக்கு வந்துட்டு எவ்வளோ வரும்? ஒரு எட்டாயிரம் வரும். முப்பத்தெட்டாயிரம் செலவுனுக்கு எட்டாயிரம் வந்தான்னா வந்து வேறு என்ன செய்யணும்? எலிக்கறி தான் சாப்பிடணும் அல்லது வேறு யாராவது சாப்பிடணும். அந்த சூழல் இருக்குது. அதனால் வந்து குறைந்தபட்ச ஆதார விலையை வந்து நிர்ணயம் பண்ணுறது காலத்தினுடைய கட்டாயம். இந்த குறைந்தபட்ச ஆதார விலையை ஏன் கேட்குறோம்னா, ரெண்டாயிரத்தி நாலுல சுவாமிநாதன் அவருடைய அறிக்கை வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கு கொடுக்கணும்னு கேட்குறாங்க. அந்த நாலாயிரத்தி ஐநூறு கொடுக்கறதுக்கு வந்து நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கே வந்து பல கணக்குகள் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுக்கு என்னைக்கு வரப்போறீங்க அப்படின்னு தெரியாது. இது எதை கேட்டீங்கன்னா, ஒரு சினிமா ஒருத்தர் எடுக்காரு, அவர் சினிமா எடுத்தாருன்னா ரெண்டு படம் நடிப்பார் அல்லது மூணு படம் எடுப்பார். அவருக்கு ஐநூறு கோடி அறுநூறு கோடி ரூபா கட்டுற வந்துடுது. ஒரு சினிமா டிக்கெட் ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு இரவும் பகலையும் வந்து கட்டவுட்டுக்கு அபிஷேகம் பண்றான். ஒரு விவசாயி காலையில ஆரம்பிச்சு இரவு பத்து மணி வரைக்கும் வயக்காட்டில் கிடக்கிறான், கழனியில் கிடக்கிறான், களத்து மேட்டில் கிடக்கான். அவனுக்கு பாம்பு கடிக்குது, பல்லி கடிக்குது, அவன் சொல்லனா துயரத்துக்கு இருக்கிறான், கொட்டுற மலையில கிடக்கிறான், கொளுத்துற வெயில்ல கிடக்கிறான். அவனை பாதுகாக்கிற யார் பாதுகாக்கணும்? தமிழக அரசாங்கம் தான் பய பாதுகாக்கணும். மத்திய அரசாங்கம் அதுக்கு தேவையான திட்டங்களை வகுக்கணும். இன்னைக்கு வரைக்கும் நீங்க வந்து நெல் விலையை மட்டும் இப்படி சொல்றீங்களே, கிலோ தக்காளி ரெண்டு ரூபாய்க்கு வருது. அன்னைக்கு கிலோ தக்காளிக்கு ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு எந்த விவசாயி ரெண்டு ரூபாய்க்கு வந்துட்டு நீங்க வந்து கிலோ தக்காளி வாங்கிட முடியுமா? அப்படி வாங்க முடியாது. நாங்கள் வீதியில கொட்டுறோமே.
அதே கிலோ தக்காளி பத்து ரூபாய்க்கு விற்கிற தக்காளி நூறு ரூபாய்க்கு வந்த பின்னாடி அத்தனை ஊடகம் வந்துட்டு அதை பெரிய பூதாகரம் ஆக்குறீங்கள. விவசாயிகள் பாதிக்கப்படும் போதில், விவசாயிகள் நசுக்கப்படும் போதில், விவசாயிகள் இந்த அரசாங்கத்தை கோரிக்கை வைக்கும் போதில் இந்த உண்மைத்தன்மையை வந்து ஏன் அரசாங்கத்துக்கு நீங்க வந்து ஊடகவாதிகள் வந்து அதை வந்து சொல்ல மாட்டேங்கிறீங்க? எங்களுடைய உணர்வுகளும் எங்கள் உண்மைகளும், நாங்க சேத்துல கஷ்டப்படுறோம் ஐயா, வயல்ல கஷ்டப்படுறோம். நாங்க சினிமா ஷூட்டிங் எடுக்கல. எங்களுடைய சூழ்நிலை, எங்களுடைய ஆதங்கம், எங்களுடைய கோபம் உங்களுக்கு நாங்கள் வாக்கு போட்டிருக்கோம் ஐயா. அத்தனை மாவட்டத்திலையும் அத்தனை பகுதியிலையும் நீங்க தான் ஜெயிச்சிருக்கிறீங்க. பெரும்பான்மையை ஜெயிச்சு நீங்க இன்னைக்கு வந்திருக்கீங்கன்னா உங்கள்ட்ட நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். நீங்க நாற்பது எம்பி வச்சிருக்கிறீங்க, டெல்லி பார்லிமெண்ட்டை முடக்குங்க, டெல்லி பார்லிமெண்ட் நடத்த விடாதீங்க, விவசாயிகளுக்கு இந்த பிரச்சனை கேட்கிறான்னு சொல்லுங்க. அப்ப இந்த விஷயத்தை நீங்க சொல்லலையே. அப்படி சொல்லும் போல எங்க ரத்தம் கொதிக்காதாங்க, எங்க எங்களுடைய உணர்வுகள் என்ன ஆகுறது?
ஐயா, தொடர்ச்சியாக வந்து மாநில அரசு வந்து விவசாயிகளுக்குன்னே வந்து ஒரு தனி பட்ஜெட் போட்டதே வந்து திமுக அரசு தாங்க ஐயா. அதில் வேற இப்போ வந்து இப்போ சிறப்பு பட்ஜெட்டாக வந்து எல்லா நலத்திட்ட உதவிகளும் நல்லா எல்லா விவசாயிகளுக்கும் சென்றடையணும்னு சொல்லிட்டு தான் இந்த பட்ஜெட்டே வந்து அமைச்சிருக்கு. நீங்கள் இதையே வந்து குறையா வந்து முன்வைக்கிறீங்க
மாண்புமிகு சட்டப்பேரவைக்குன்னு ஒரு வரலாற்று நீதி இருக்கு. நீங்க அங்க சட்டத்துல எழுதிட்டு படிச்சா மட்டும் அத்தனை விவசாயிக்கு வராது. இன்னைக்கு மிக்ஸாம் புயல பாதிக்கப்பட்ட தென் மாவட்டத்துல ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. அந்த ஆறாயிரம் ரூபாய்க்கு அவன் என்ன வேலை பார்த்திருப்பான்?
ஐயா. இது ஒன்றிய அரசு வந்து போதுமான நிதியை வந்து கொடுக்கலன்றது பல ஊடகங்கள்ல நீங்களே பார்த்துருப்பீங்க.
நீங்க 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 அரசாங்க ஊழியர்களுக்கு பணப்பலன் கொடுக்குறீங்க, பென்ஷன் கொடுக்குறீங்க, ஜிபிஎஃப் கொடுக்குறீங்க, பயணப்படி கொடுக்குறீங்க, அத்தனை விதமான அகவிலைப்படியும் அரசாங்க ஊழியர் கொடுக்குறீங்கள.
ஆனால் மத்
விவசாயிக்கு நீங்க என்ன கொடுக்குறீங்க? இதனுடைய வாழ்வாதாரம் விவசாயத்துல ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க அல்லது ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க எப்படி வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி, அவங்களுடைய ஜீவாதார உரிமை எப்படி, அவங்க கடன் வாங்கின கடனை கட்டணுமா இல்லையா? எந்த விவசாயி வாங்கின கடனை கட்டாம வெளிநாடு ஓடி இருக்கிறான்? யூபிஏ ஒண்ணுல எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி நீங்க கடன் தள்ளுபடி கொடுத்துருக்கீங்க, உங்களை நாங்க ஆதரிச்சோமே. அதுக்கடுத்து என்னைக்கு இங்க தள்ளுபடி எங்களுக்கு கொடுத்துருக்கிறீங்க? நாங்க வாங்கின கடன் தான் தள்ளுபடி நாங்க கேட்கிறோம், இல்ல நாங்க வந்து வாங்காத கடன் கேட்கிறோமா? இல்லையே. அதனால நாங்க ரொம்ப எதிர்பார்த்தோம், தமிழக அரசாங்கம் ஒரு ஆட்சி நடக்குது, நம்ம விவசாயிகளா தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாட்சி, நீங்க பல்வேறு நலத்திட்டங்கள் கொடுக்குறீங்க, பல்வேறு செயலாக்க திட்டம் கொடுக்குறீங்க, அதுல நாங்க உங்களை வரவேற்கிறோம், அதுல மாற்று கருத்து இல்லை. தமிழக அரசாங்கம், நாங்க மத்திய அரசாங்கத்தை கேட்கறத விட தமிழக அரசாங்கம் தான் எங்களுக்கு வந்து உயிர் மூச்சான அரசாங்கம். இந்த தமிழக அரசாங்கம் தமிழக விவசாயிகளை கூப்பிட்டு வச்சு பேசி எந்தெந்த திட்டத்தை கொண்டுட்டு வரணும், எந்தெந்த திட்டத்தை கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற நடுநிலைமையோடு என்னைக்கு நீங்க வரப்போறீங்கன்னு தெரியல. வேளாண் பட்ஜெட்டு நீங்க வாதிச்சதுனால, வேளாண் பட்ஜெட்டை நீங்க வந்து புரபகண்டா பண்ணதுனால ஒவ்வொரு விவசாயினுடைய வாழ்வாதாரம் கூடிடும்னு எப்படி சொல்றீங்க நீங்க? எந்த கருத்தினுடைய அடிப்படையில் சொல்றீங்க நீங்க? எப்படி அது வந்து ஒரு வேளாண் பட்ஜெட் போட்டதுனால தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை விவசாயிகளுடைய கடன்கள்லாம் தள்ளுபடி ஆயிருமா?
ஒவ்வொரு விவசாயியும் ஒரு ஏக்கருக்கு முப்பத்தெட்டாயிரம் நாற்பதாயிரம் செலவு பண்ணியிருக்கானே, அவனுக்கு வெறும் ஆறாயிரம் கொடுக்குறீங்கள, அந்த ஆறாயிரத்து கழிச்சு மீதம் எவ்வளவு இருக்கு? அவனுடைய கடனை சொல்லுங்க.
ஐயா, இது வரைக்கும் வந்து Tamil Nadu பட்ஜெட்டில் வந்து இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய் வந்து விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி பண்ணி பண்ணியிருக்காங்க ஐயா. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
திராவிட முன்னேற்ற கழக தமிழக அரசு தற்போது நீங்க அரசாட்சியில இருக்கிறீங்க. இந்த ஆண்டு இப்ப நீங்க கொடுத்தனுடைய பலன் இப்ப என்ன பண பலனை சொல்லுங்க. நீங்க எங்களுக்கு விவசாயிகள் கொடுத்த திட்டங்களை சொல்லுங்க. ஒரு விவசாயி மானியம் வாங்கணும் அப்படின்னு சொன்னா அவனுக்கு எந்த என்ன செய்யறீங்க? ஊருக்கு நாலு பேர் கொடுத்துட்டு நாங்க கொடுத்துட்டோம் அப்படின்னு பெரிய தண்டோரா போட்டுறீங்க. ஒரு மிஷின் வாங்கணும்னா ஐம்பது சதவீதம் மானியத்துல எல்லாத்துக்கும் கொடுங்க. அதே போல நீ இப்ப நீங்க நாங்க Tamil Nadu அரசு மிக எதிர்பார்த்த திட்டம் தேசிய வேளாண் காப்பீடு திட்டம்னு ஒரு திட்டம் இருக்கு. பயிர் அதிகமா வந்து கருகி போயிருச்சு, அல்லது பருவமழைகள் பொய்த்து போயிருச்சு, அல்லது பூச்சி தொழில் பூச்சிகளால அந்த பயிர் பாதிக்கப்பட்டுருச்சு, அல்லது இன்னும் பிற காரணங்களால அந்த பயிர்கள் வந்து சேதம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா விவசாய சார்பாக ஒரு பங்கு தொகையும், Tamil Nadu அரசாங்கத்தின் சார்பாக ஒரு பங்கு தொகையும், மத்திய அரசின் சார்பாக ஒரு பங்கு தொகையும் சேர்த்து நாங்க வந்து பிரீமியமாக கேட்டோம். இதை சில வேலைகளை Tamil Nadu அரசாங்கம் கேட்டாம விட்டுறிய. மத்திய அரசாங்கம் என்ன எடுக்கிறான்னா அப்ப Tamil Nadu அரசாங்கம் விவசாயம் பண்ணலையோ அப்படின்னு விட்டுறான். கடைசியில வந்து தேசிய வேளாண் காப்பீடு திட்டம் ஒரு தனியார் கார்பரேட் நிறுவனம் நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வந்து வசூல் பண்ணியிருக்கான். விவசாயிகள் கிடைச்சது ஆயிரம் கோடி, ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி அல்லது மூவாயிரம் கோடியை தூக்கி கார்பரேட் நிறுவனத்துக்கு கொடுக்குறீங்கள, ஏன் இந்த தேசிய வேளாண் காப்பீடு கொள்கையை Tamil Nadu அரசே ஏற்று நடத்தக்கூடாது? அதற்கான திட்டம் ஏன் உங்கள்கிட்ட இல்லை? அதற்கான யோசனை ஏன் உங்கள்கிட்ட வரமாட்டேக்கு? அதற்கான கருத்து கேட்பு கூட்டம் ஏன் நடத்த மாட்டேங்கிறீங்க? விவசாயிகளை பாதுகாக்குன்னு சொல்றீங்கல்ல, நாங்கள் ஏற்றுக்கிறோம். இந்த தேசிய வேளாண் காப்பீடு கொள்கையில குஜராத் மாநிலத்தில் வேணான்னு அந்த அரசு போய் அவங்களே நடத்துறாங்களே, ஏன் Tamil Nadu அரசாங்கம் நீங்க வரைக்கும் இது வரைக்கும் Tamil Nadu அரசாங்கம் இந்த ஏழை விவசாயிகளுக்கு செய்த சாதனையை சொல்லுங்க. நீங்க மேம்போக்க சொல்லக்கூடாது. நீங்க என்ன செய்றீங்கன்னா டெல்டா பகுதியில் இருக்கிற விவசாயிகள் வந்து அங்க இருக்கிற ஒரு விவசாய அமைப்பை கூட்டு வச்சு பேசினா மட்டும் Tamil Nadu டைய பிரச்சனை தீர்ந்துச்சுன்னு நினைக்கக்கூடாது. தென் மாவட்டத்தில் ஒரே நாளை கொட்டி தேர்த்த மழையில பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் போயிருச்சு.
ஐயா, மத்திய அரசுலேருந்து போதுமான நிதி கொடுக்கலன்றது விவசாயிகள் உங்களுக்கும் தெரியும். பல ஊடகங்களும் வந்து தொடர்ச்சியாக சொல்கிறாங்க, மக்களும் வந்து பல பல இடங்களில் வந்து போராட்டங்களும் பண்ணுறாங்க. மாநில அரசு போதுமான நிதி வந்து மற்ற எல்லா விவசாயிகளுக்கும் வந்து கொடுத்துருக்கு. எல்லா பயிர் வகைகளுக்கு பாதிக்கப்பட்ட இடங்களுக்கெல்லாம் போய் நேரடியாக போய் ஆய்வு ஆய்வில் மேற்கொண்டு எல்லாருக்கான அந்த பணத்தை வந்து வழங்கியிருக்காங்க ஐயா. நீங்கள் எப்படி வந்து இதை எப்படி எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
மத்திய அரசாங்கம் நீங்க அந்த மத்திய அரசாங்கத்தில் நீங்க வந்து உங்களுடைய கோரிக்கையை, நியாயமான கோரிக்கையை நீங்க கேட்க வேண்டிய இடத்துல நீங்க இருக்கிறீங்க. நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் உங்க கையில கொடுத்துருக்குறோம்.
ஐயா, தொடர்ச்சியாக அவங்களும் வந்து முறையிட்டு இருந்தாங்க ஐயா இருக்காங்க. எல்லா பாராளுமன்ற எம்பிகளும் வந்து மத்திய அரசு வந்து மாநில அரசு வந்து வஞ்சிக்குதுன்னு சொல்லிட்டு தொடர் போராட்டங்களை முன்னெடுத்துன்னு தான் இருக்கீங்க. நீங்களும் பார்த்துன்னு தான் இருக்கீங்க.
ஐயா, இப்போ நீங்கள் வேளாண்மை துறைக்குன்னு நீங்கள் கொடுக்குற நாற்பதனாயிரம் கோடியை எந்தெந்த வகையில் இங்கே செலவு பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தா அது உங்களுக்கு தான் வெளிச்சம். குறிப்பாக ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, விருதுநகர் போன்ற மாவட்டத்தை போன பட்ஜெட்டில் வேளாண் மண்டலமாக மிளகாய் மண்டலமாக அறிவிச்சிங்க. நாங்கள் எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்தோம், தமிழக அரசாங்கம் நமக்கு சிறப்பு மிளகாய் மண்டலமாக அறிவிச்சிருக்காங்க, இந்த பகுதியில் நிறைய நாங்கள் நம்ம மிளகாய் உற்பத்தி பண்ணுறோம், இந்த மிளகாய் உற்பத்தி பண்ணுறதை நம்ம வந்து என்ன செஞ்சிடலாம், அரசாங்கமே பண்ணிடுறோம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து கடனை உடனே வாங்கி போட்டு எல்லாம் பண்ணணும். இந்த சூழ்நிலையில் இந்த பட்ஜெட்டில் மிளகாய் மண்டலத்தை பற்றி வாயே திறக்கலை. அப்போ ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஐநூறு தரம்னு சொன்னீங்க, அதை பற்றி எந்த சரத்தும் இல்லை. நீங்கள் கேட்டால் என்ன சொல்றீங்க, ஊக்கத்தொகை தர்றேன் அப்படிங்கிறீங்க. இந்த ஊக்கத்தொகை தர்றது எப்படின்னா போகாத ஊருக்கு வழி சொல்கிற மாதிரி இருக்கு. அதனால மத்திய அரசாங்கத்தை விவசாயிகள் சார்பாக தேசிய வேளாண் திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி எத்தனை தடவை நீங்கள் த தமிழக அரசானுடைய சார்பாக போயிருக்கிற டெல்லி பிரதிநிதிகள் முடக்கிருக்கிறீங்க. முடக்குங்க, விவசாய பிரச்சனை அங்கே கொட்டுங்க, இல்லை விவசாயிகளை நீங்க கூப்பிடுங்க. தமிழக அரசாங்கம் ஒட்டுமொத்தமாக விவசாயிகளை சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பஞ்சாப்ல கொட்டுற பனி, அந்த பனி வந்து ரத்தத்தை வந்து உறிஞ்சிரும். நேற்று வந்து ரெண்டு நாலஞ்சு விவசாயிகள் வந்து செத்துருக்கான். அவன் செத்தான் செத்தான்னு சொல்லி ஒரு சில ஊடகங்கள் சொல்லுது. அங்க வந்து ஊடகங்கள் வந்து படம் எடுக்க முடியல. இந்த நாட்டுல முசோலினி வரலாறு படிச்சிருக்கிறீங்க, ஹிட்லர் வரலாறு படிச்சிருக்கீங்க, இடியமின் வரலாறு படிச்சிருக்கீங்க, விவசாயிகள் குற்றவாளியா பாக்குற வரலாறு பார்த்திருக்கீங்களா? நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம், அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த நீங்க எல்லாம் இங்க இன்னைக்கு இருக்கிற Tamil Nadu ட்டில் இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற சட்டப்பேரவையில் இருக்கிற அமைச்சர்களோ அல்லது எம்எல்ஏக்களோ சட்டமன்ற உறுப்பினர்களோ அல்லது நியமனக்குழு உறுப்பினர்களோ எல்லாம் வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணீங்களா? இல்லையே. நீங்கெல்லாம் வேளாண் வேளாண் துறை சார்பா எல்லாம் விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவங்க தானே, உங்களுக்கு ஏன் தெரியாது? டெல்லியை முற்றுகையிடும் Tamil Nadu அரசாங்கம் மற்றதுக்கெல்லாம் வந்து எத்தனையோ விஷயங்களுக்கு வந்து நீங்கள் வந்து நீட்டுக்கு நம்ம கழுத குதிரைக்கெல்லாம் நீங்கள் வந்து போராட்டம் பண்ணுறீங்களா? விவசாயிகளை சந்திச்சு விவசாயிகளை திரட்டி ஆர்ப்பாட்டத்தை பண்ணுங்க, போராட்டத்தை பண்ணுங்க. விவசாயிகள் தமிழக அரசிற்கு உற்ற துணையாக இருப்பாங்க. எங்களுடைய நியாயமான கோரிக்கை, கரும்புக்கு நாலாயிரம் தர முடியாது, நாலாயிரம் கொடுத்தீங்களா? இன்னைக்கு சொல்றீங்க முன்னூத்தி இருபத்தஞ்சுல இருந்து முன்னூத்தி நாற்பது ரூபாய்க்கு நாங்க உயர்த்திட்டோம்னு சொல்லி நீங்க வந்து அந்த சட்டப்பிரிவில் அறிவிச்சிட்டாங்கன்னா பத்திரிகையிலையும் மீடியாவிலும் எழுதுறீங்க விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகை முன்னூத்தி நாற்பது ரூபா உயர்த்தப்பட்டது அப்படின்னு. அவனுக்கு நாலாயிரம் டன்னு கொடுத்தீல, அவன் கடனுக்கு வாங்கி அந்த பிரைவேட் கடை கம்பெனிக்காரன் கொடுத்துருக்கானே, அந்த கடனை அடைச்சதாக எந்த விவசாயத்துக்கு வரலாறு இருக்கா? அவன் வாங்கின கடனை எப்படி அடைப்பான்? அந்த சூழல் இருக்கா? கரும்புக்கு இல்லை. வாழைக்கு வந்துருச்சா? வாழையும் அங்கே அங்கே வந்து இல்லை. மிளகாய் இருக்க முப்பத்தி ஏழு லட்சம் மெட்ரிக் டன் இந்தியா சார்பில் மிளகாய் ஏற்றுமதி செய்யப்படுது. இதுல ஆறு பகுதி ஆறு சதவீத மிளகாய் ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை, தூத்துக்குடி போன்ற பகுதிகளை தென் மாவட்டத்தில் தான் குண்டு மிளகாய் வந்து நம்ம கொண்டு போகிறோம். இந்த மிளகாயை Tamil Nadu அரசாங்கம் கொள்முதல் பண்ணுங்க. நீங்க எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசாங்கம் மத்திய அரசாங்கம் சொல்றீங்க. மத்திய அரசாங்கம் இருக்கட்டும், உங்க மக்களை காக்க வேண்டிய பொறுப்பு தமிழக அரசுகிட்ட இருக்கு. மக்களை சீர்தூக்கி பார்க்கக்கூடிய கடமை உங்கள்கிட்ட இருக்கு. மக்களை காப்பாற்ற வேண்டிய பிரச்சனை உங்கள்கிட்ட இருக்கு. உங்களை நம்பித்தான் நாங்கள் இருக்கிறோம். உங்களை நம்பித்தான் விவசாயம் பண்ணியிருக்கிறோம். உங்களை நம்பித்தான் கடன் வாங்கியிருக்கான். வாங்கின கடனுக்கு வட்டி என்னாச்சு? அந்த வட்டிக்கு நீங்க தானே கட்டணும். மற்ற விஷயங்கள்லாம் அரசாங்க ஊழியர்களுக்கு வந்து நாங்கள் வந்து பழைய அகவலைப்படியை நாங்கள் வந்து இந்த நடைமுறைப்படுத்துறோம்னு சொல்றீங்களே. எங்களுக்கு முதல்ல நெல் நெல் குவிண்டால் கேட்டெல்லாம் அரிசி விலைக்கு உமி விலைக்கும் போனெல்லாம் நாங்கள் எப்படி வந்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கறது? அப்போ விவசாயிகளுக்கு நீங்கள் Tamil Nadu அரசாங்கம் மேலே ஒரு பகிரங்க குற்றச்சாட்டு சொல்கிறேன். பல லட்சம் சம்பளம் வாங்குற ஒரு அரசு ஊழியர் வந்து பேருந்துகளில் இலவசமாக பயணம் பண்ணிடுறாங்க. அஞ்சு ஏக்கர் வச்சிருக்கிற ஏழை விவசாயி பயணம் பண்ண முடியுதா?
ஐயா, அதாவது பெண்களுக்கு வந்து இலவச பேருந்து கட்டணம் இல்லாத வந்து முதல்வர் அறிவிச்சிருக்காரு. மாணவர்களுக்கு வந்து இலவச பேருந்து கட்டணம் இல்லாத பேருந்து அறிவிச்சிருக்காரு. இதுக்கு மேலே என்ன அறிவிக்கணும்?
அதை நீங்க என்ன வேணா செஞ்சிருப்போங்க. உங்க கொள்கை திட்டங்கள் அங்க உள்ள வரல சாமி. எங்களுக்கு விவசாயிகளுக்கு அவன் படுற வேதனைக்கு ஏன் அவன் விவசாயி போகலாம் நீங்க சொல்லுங்களேன். விவசாயி என்ன இந்த நாட்டுல தீண்ட பக்கத்து தீண்டத்தகாத மக்களா, இல்லது புறக்கணிக்கப்படுற மக்களா, அல்லது வேண்டப்படாத மக்களா? விவசாயி உங்களுக்கு வேணும்ல. அஞ்சு ஏக்கர் நிலம் வச்சிருந்தா அஞ்சு ஏக்கர் வச்சுக்கிட்டு என்ன செய்யறது? ஒண்ணுமே இல்லை. அவனுடைய வாழ்வாதாரத்தை பாருங்க, அவனுடைய பொருளாதாரத்தை பாருங்க. இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன், தமிழக அரசு சொல்றேன், இப்போ கொரோனா வந்துருச்சு. அத்தனை அதிகாரியும் மாஸ்க் போட்டுட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டான். இந்த எத்தனை பொதுத்துறை நிறுவனம் நிறுவனம் இருக்கு, யாரும் வெளியில வரல. எத்தனை கம்பெனிஸ் இருக்கு, யாரும் வரல. கார்பரேட் அதிகாரிகள் வரல. ஒவ்வொரு விவசாயியும் ஒவ்வொரு போர் வீரனா நம்ம சேர்த்தாலும் சரி இந்த நாட்டை காப்பாற்றணும்டா, இந்த மண்ணை காப்பாற்றணும். இந்த மண்ணுக்காக நம்ம வந்து கொரோனா காலத்துலயும் ஒவ்வொருத்தனும் வந்து எள்ளு பயிரிட்டா அதனாலதான் உங்களுக்கு என்ன கிடைச்சது, நிலக்கடலை பயிரிட்டா அதனால நீங்க என்ன எடுத்தீங்க, பருப்பை பயிரிட்டா அதனால நீங்க சமைச்சு சாப்பிட்டீங்க, நெல்லை கொடுத்தா அதனால நீங்க வந்துட்டு சாப்பிட முடிஞ்சுச்சு. அன்னைக்கு நீங்க வந்து விலையை சொல்ல முடியலையே. ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் உற்பத்தி செலவு நாங்கள் வந்து ஜிடிபியில் நிற்கிறோம் மாறுதடி சொல்றீல, அதுக்கு உழைச்சது யாரு? இந்த நாட்டில் எத்தனை பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கு, எத்தனை அரசாங்க ஊழியர் இருக்கு, எத்தனை அமைப்புகள் இருக்கு, அவங்களாம் செய்ய முடியலையே. உணவு தான உற்பத்தியில வந்து சிறந்து விளங்குறோம்னா அது விவசாயி தான். விவசாயியை வஞ்சிக்கிற அரசாங்கம்னு அல்லது விவசாயியை வந்து கோவப்பட வைக்கிறவங்களும் வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லை. ஏன்னா விவசாயி தான் முதுகெலும்பு. பாண்டிய உலகத்தினுடைய முதல் பேரரசு பாண்டிய பேரரசு. அந்த பாண்டிய மண்ணிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் விவசாயிகளை வந்து அவன் உற்ற துணையா நினைச்சிருக்கான், உற்ற தோழன் நினைச்சிருக்கான். அதனாலதான் வந்து உலகத்துக்கே உணவு கொடுக்குறது தான் விவசாயி.
முதல்வர் ஸ்டாலின் வந்து குலை குளம், குட்டை இது மாதிரியான ஏரிகளை வந்து தூர்வாடுறதுக்கு கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு கோடி வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாருங்க ஐயா. எல்லா இடங்கள்லையும் வந்து பரவலாக வந்து வேலை நடந்திருக்கு. பதினாலாயிரத்தி ஐநூறு குளங்கள் வந்து தூர்வாரப்பட்டிருக்குங்க ஐயா Tamil Nadu டில்.
ஐயா, தமிழகத்தில் திருவண்ணாமலைக்கு இப்போ திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் பனிரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு குளங்கள் இருக்கு. இந்த பனிரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு குளங்களை ஒன்றிய கண்மாயில் யூனியன் டேங்குன்னு சொல்கிற அந்த ப அந்த வகையை சார்ந்தது. அறுநூத்தி எழுபது பொதுப்பணித்துறை கண்மாய் இருக்கு. இந்த பொதுப்பணித்துறை கண்மாய் வந்து ஆட்சி மாறுது, காட்சி மாறுது, ஒரு சிலர் வெட்டுறாங்க, வெட்டாமல் போயிடுறாங்க. இந்த ஒன்றிய கண்மாயில அரசாங்கம் தேடுறதே இல்லை. ஒரு அனாதை புள்ள மாதிரி, சவல புள்ள மாதிரி, காட்டுக்கருவ மண்டி சீமைக்கருவல் மருந்து நிறைஞ்சு காட்டுக்கு செடிகள் நிறைஞ்சு மிகப்பெரிய சமூக நீதிக்கு எதிரான குற்றங்கள் நடக்கிறதுக்கு உள்ள இடமா போயிருச்சு. அப்படி எத்தனை கால்வாய் நீங்க வெட்டிக்கிறீங்க, எத்தனை கண்மாயை சீரமைச்சிருக்கீங்க? நீங்க அப்படி சீரமைச்சிடலாம். கொள்ளிடம் ஆற்றில் நூறு டிஎம்சி தண்ணி ஏன் கடல்ல விடுறீங்க? வைகை நதியில பதினாலாயிரம் கனஅடி தண்ணி திறக்கிறிய, ஐயாயிரம் கனஅடி தண்ணி வேஸ்ட்டா கடல்ல விழுகுது, ஏன் விடுறீங்க? தாமிரபரணியில திறக்கிற தண்ணியை ஏன் நீங்க வேஸ்ட்டா கடல்ல விடுறீங்க? நீங்க சே சேமிப்பு திட்டத்தை வந்து அந்த காலத்துல மன்னர் கொண்டுட்டு வந்தானே சேதுபதி மன்னர்கள் வந்து நாட்டை ஆளும்போதுல தன் தன்னுடைய தனி சாம்ராஜ்யங்களை இருநூத்தி இருபது கம்மாய் வச்சிருந்தானே. மதுரை ஆண்ட மன்னன் அவன் தனக்கு கீழே இத்தனை ஜி சமீன் கம்மாயின்னு வச்சிருந்தானே. இன்னைக்கு அந்த இதெல்லாம் நீங்க ஒழிச்சிட்டு பொதுப்பணித்துறைன்னு கொண்டு வந்துட்டிய. ரைட்டு, வாழ்த்துக்கிறோம், வரவேற்கிறோம். இப்ப நீர்வளத்துறைன்னு ஒரு அமைச்சர் வச்சிருக்கிறிய, ஒரு துறை வச்சிருக்கிறிய, இந்த எல்லா கண்மாயும் அவருக்கீழ கொண்டுட்டு வாங்க. அதை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். தமிழக அரசுக்கு நாங்கள் வைக்கிற மிக முக்கியமான கோரிக்கை இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கண்மாய்களையும், அதாவது யூனியன் டேங்குகளையும் பொதுப்பணித்துறை கண்மாய்களும் நீர்வளத்துறைகளை கொண்டுட்டு வந்து அந்த கட்டுப்பாடு கீழே வந்தீங்கன்னா பெய்கிற மழை தண்ணியும் ஆறுகளிலிருந்து வருகின்ற தண்ணிகளை சேமிச்சு வைக்கிறதுக்கு ஒரு வழியா இருக்கும். அதுக்கு ஒரு சிறப்பு திட்டத்துக்கு நிதி இல்லையே. நாங்க சொன்ன கோரிக்கையில நெல் குவிண்டால் ஒன்றிற்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்தே ஆகணும். அதே போல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நெல் சேமிப்பு கிட்டங்கி இல்லையா? நெல்லை சேமிச்சு வைக்கிறதுக்கு கிட்டங்கி கிடையாது. ஒவ்வொரு விவசாயியும் களத்து மேட்லையும் காட்டு மேட்லையும் நாங்கள் வந்து போட வேண்டிய சூழல் இருக்கு. அதே போல ஒவ்வொரு மாவட்டத்துக்கு வந்து எப்படின்னா நவீன ரக அரிசி ஆலை வேணும். இப்போ ஐயா கேட்ட அரிசியை பற்றி அரிசியை பற்றி சொன்னோம்னா நம்ம ஆந்திரா எதிர்பார்க்குறோம், கர்நாடகா எதிர்பார்க்குறோம். இங்கே கொள்முதல் பண்ணுற இந்த நெல்லை நம்ம வந்து சாப்பிட மாட்டேங்கிறோம். அப்போ அது வரைக்கும் நம்ம வந்து பாதிக்கப்படத்தான் செய்வோம். ஆந்திராவையும் கர்நாடகா எதிர்பார்க்காம தமிழ்நாட்டில் விளைகின்ற பொன்னி நெல்லுகளையும் தமிழ்நாட்டில் விளைகிற சன்ன ரகத்தையும் நம்ம தயார் பண்ணோம்னா அந்த அரிசி விலை உயராது. அதுக்கு அரசாங்கம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நவீன ரக அரிசி ஆலையை வந்து உற்பத்தி செஞ்சு அதற்கான திட்டத்தை வந்து இந்த பட்ஜெட்டில் கொண்டு வந்திருந்தாலும் நம்ம வரவேற்றிருக்கலாம். மிளகாய் வந்து ஒவ்வொரு விவசாயினுடைய மிளகாயை கொள்முதல் செய்யறதுக்கு அரசாங்கம் வந்து முன் வரணும். ஒவ்வொரு பருத்திக்கும் கொள்முதல் செய்ய வரணும். அதே மாதிரி வாழை மரத்தை நாங்கள் நட்டு வைக்கிறோம். வாழை மரத்துக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம்னா உங்களுக்கு தெரியும். ஒரு அடிக்கிற காத்துல தலையோட வா தரையோட போயிருது. அந்த வாழை மரத்தை மீட்டெடுக்க முடியாது. அந்த வாழை விவசாயிகளுக்கு தூத்துக்குடி, ஸ்ரீவைகுண்டம் அதெல்லாம் வந்து அந்த அதை சொல்றதுக்கு அளவே கிடையாது. அதை மீட்டெடுக்கிறதுக்கு அரசாங்கம் வந்து இந்த திட்டம் வந்து வரல, வரும்னு எதிர்பார்க்குறான். இது நடந்தது நடந்தாக இருக்கட்டும், கடந்தது கடந்ததாக இருக்கட்டும், இனி வரும் நிதிநிலை அறிக்கையிலாவது தமிழக அரசாங்கம் எங்களுடைய நியாயமான கோரிக்கையை, நேர்மையான கோரிக்கையை, உண்மையான கோரிக்கையை உளமாற ஏற்று எங்களுக்கு உற்ற துணையாக இருக்கணும்னு இதன் வாயிலாக நான் வேண்டிக்கிறேன்.
Tamil Nadu அரசு கண்டிப்பாக வந்து விவசாயிகளோட கோரிக்கைகளை வந்து முன்னெடுக்கின்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். குக்கு செய்தி நேயர்களுக்கும் நல்லதொரு தீர்வாக அமையும்னு சொல்லிட்டு நம்புறேங்க ஐயா. நன்றி, வணக்கங்க ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம்.